நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் முன்னாள் அரசு ஊழியர்களுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் முக்கிய அறிவிப்பு, ஓய்வூதியர்கள் மகிழ்ச்சி. என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது? இதன் மூலமாக முன்பு வழங்கப்பட்ட தொகையை விட அரசு ஊழியர்கள், முன்னாள் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு கூடுதலாக ஐந்து லட்சம் ரூபாய் உயர்த்தப்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் அறிவி உயர் உயர்வு அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும், இந்த அறிவிப்பின் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் பயன்பெற முடியும், இதற்கான இந்த இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன, வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன, இதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். தமிழ்நாடு அரசு சார்பாக அரசு அலுவலகங்களில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது மத்திய அரசு உயர்த்தியதைத் தொடர்ந்து தமிழக அரசு ஊழியர்களுக்கான பணிக்கொடை ரூபாய் இருபது லட்சத்திலிருந்து இருபத்தி ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. தமிழக அரசு ஊழியர்களில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்கு பின் பணியில் சேர்ந்தவர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. அதற்கு முன் பணியில் சேர்ந்தவர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் வருகின்றனர். பழைய ஓய்வூதிய திட்டத்தில் பணியாற்றுவோர் ஓய்வு பெற்றால் அவர்களுக்கு பணிக்கொடை வழங்கப்படுகிறது. அந்த வகையில் தற்போது வரை இருபது லட்சம் பணிக்கொடையாக வழங்கப்படுகிறது. இந்த தொகையை மத்திய அரசு தனது ஊழியர்களுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தியுள்ள நிலையில் தமிழக அரசும் தற்போது உயர்த்தியுள்ளது. இதுகுறித்து தமிழக நிதித்துறை செயலர் உதயச்சந்திரன் வெளியிட்டுள்ள உத்தரவில் கூறியிருப்பதாவது: தமிழக அரசு கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளியிட்ட அரசாணையின்படி ஓய்வுக்கால பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்கொடை ஆகியவை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி கணக்கிட்டு ரூபாய் பத்து லட்சத்திலிருந்து ரூபாய் இருபது லட்சமாக உயர்த்தப்பட்டது. மேலும் அதிகபட்ச பணிக்கொடை தொகையில் இருந்து இருபத்தி ஐந்து சதவீதம், அதாவது ரூபாய் இருபது லட்சத்திற்கு இருபது லட்சத்துக்கு ரூபாய் ஐந்து லட்சம் என்ற அளவில் அகவிலைப்படியின் அளவு ஐம்பது சதவீதத்தை தாண்டும் போது பணிக்கொடை உயர்த்தப்பட வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து கடந்த ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி நிலவரப்படி அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்களுக்கு வழங்கப்படும் அகவிலைப்படியானது நாற்பத்தி ஆறு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக உயர்த்தப்பட்டது. இந்த நிலையில் மத்திய அரசு அனுப்பிய கடிதத்தில் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஏழாவது ஊதிய கமிஷனின் பரிந்துரைப்படி ஓய்வு கால பணிக்கொடை மற்றும் இறப்பு கால பணிக்கொடையானது இருபத்தி ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தது. இதன் அடிப்படையில் தமிழக அரசும் பணிக்கொடை உச்சவரம்பை இருபது லட்சத்தில் இருந்து இருபத்தி ஐந்து லட்சமாக உயர்த்த முடிவெடுத்தது. இந்த உயர்வு கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளது. இதன் மூலம் கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் இதில் பயன்பெறுவார்கள். இது தொடர்பாக கருவூல மற்றும் கணக்குத்துறை ஆணையர் தகுந்த உத்தரவுகளை கருவூல அதிகாரிகள், சார் கருவூல அதிகாரிகள், ஓய்வூதிய வழங்கல் அதிகாரிகள் ஓய்வு பெறும் ஊழியர்களுக்கான பணிக்கொடையை கணக்கிட்டு வழங்க வேண்டும் என்றும் நிதித்துறை செயலர் உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலமாக முன்னாள் அரசு ஊழியர்கள் குறிப்பாக வந்து அகவிலைப்படி ஐம்பது சதவீதத்தை எட்டும் பட்சத்தில் வந்து அவர்களுக்கான பணிக்கொடை வந்து உயர்வு அதிகரிக்கப்பட்டும் நடைமுறை பின்பற்றப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் வந்து தற்போது முன்பு வழங்கப்பட்ட இருபத்தி ஐந்து சதவீதம் கூடுதலாக, அதாவது இருபது சதவீதம் இருபது லட்சத்திலிருந்து ஐந்து ஐந்து லட்சம் கூடுதலாக உயர்த்தி இருபத்தி ஐந்து லட்சமாக வழங்கப்பட்டு அதற்கான அறிவிப்புகளும் உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.